என்ன இவங்களுக்கு ஒரு முதல் குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சாட்டான் ரெட்ராகிரஷன் சனி வக்கரம்ங்கிறது ராசிக்கு எதிர்ப்புறத்தில் பயணிக்கிறார். நம்மை நோக்கி வரக்கூடிய டான் நம்மை விட்டு போகிறார். Okay, thank you, very good என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். ராசியில இருந்த ராகு வெளியே பன்னெண்டாம் இடத்துக்கு போய்விட்டார். ராசியில ராகு வந்த போது ஏழுல கேது வந்தார். ராசியில இருக்கிற ராகு மட்டும்தான் உனக்கு ஆப்பு வைப்பாரா, நானும் வைக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி கேதுவும் நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்தாரு. இது எல்லாமே இவர்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து அமர்வதனால் இப்போ ராசியில இருக்கக்கூடிய சாட்டன் வந்து இப்போ வக்கரம்ங்கிறதுனால ரொம்பவும் சுறுசுறுப்பாக பரபரப்பாக இயங்கி சாதாரண ஒரு சின்ன என்கொயரி, ஒரு மிஸ்டு காலை கூட இவர்கள் கன்வர்ஷன் செய்து ஒரு ஆர்டரை தூக்கி விடுவார்கள். பிறகு ஆவணி மாதத்தில் சூரியன் ஆறாம் வீட்டுக்கு வரும்பொழுது கேது என்ற கிரகம் சூரியனை நீர்த்து போக வைக்கிறார், செயலிழக்க வைக்கிறார். வைக்கட்டுமே, யாரு வேண்டான்னா சூரியன் வந்து நமக்கு கடனைத்தானே கொடுக்க போறாரு. கடனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் காலியானா நமக்கு நல்லதுதான், கடன் குறையும், எல்லாமே நல்லாதான் பிரதர் இருக்கு. கவனமா இருக்க வேண்டிய விஷயத்தை மட்டும் சொல்லுங்க பிரதர் அப்படின்னா, நாலாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்கிறது. இது ரெண்டுமே கொழுப்பை குறி காட்டக்கூடியது. டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கிறது புத்திசாலித்தனம். டேஸ்ட்டை மீறி நம்ம நிறைய சாப்பிட்டா உடம்புக்குள்ளர அது வேஸ்டாக மாறக்கூடிய காலகட்டம். பூச நட்சத்திரத்துல வரும்பொழுது, சனியின் நட்சத்திரத்துல வரும்பொழுது நட்சத்திராதிபதி சனி ராசியிலே இருக்கிறார். நிறைய கணவனை இழந்த, மனைவியை இழந்த ஆண்கள் பெண்கள் தொடர்பு ஏற்படும். கவனம் தேவை, தவிர்ப்பது நலம், தவிர்ப்பது கடினம். இந்த செவ்வாயை சனி பார்க்கிறார். அப்ப மூல நூல்கள் என்ன சொல்றாங்க? செவ்வாய் சனி பார்வை அந்த ஸ்தானத்துக்கு விபத்து ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்றாங்க. இங்க ஏழாம் இடம் கலத்திரம். கலத்திரம்னா மேரேஜ், மேரேஜ்னா ஹஸ்பண்டு, ஹஸ்பண்டு சஸ்பண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. சார் அதெல்லாம் எப்போவோ ஹஸ்பண்டெல்லாம் சஸ்பெண்ட் ஆயிடுச்சு சார், ஏற்கனவே மேரேஜ் லைஃப் டேமேஜ் தான் சார் அப்படின்னு நீங்க சொன்னா இது காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள் ஏற்படும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், நாம் அனைவரும் ஆவலுடன் எதிர்பார்த்து காத்து கொண்டிருக்கக்கூடிய அட்டகாசமான இந்த ஆகஸ்ட் மாத பலன்களை ரொம்ப நேரமாக நானும் இந்த மீனராசிக்காரர்களுக்கு சொல்லணும்னு காத்து கொண்டிருக்கிறேன். ஆனால் என்னுடைய நிலைமை பாருங்க, நான் மேஷத்திலிருந்து ஆரம்பித்து லேட்டாகத்தான் நான் மீனத்துக்கு வர முடியும். நான் லேட்டாக வந்தாலும் மீனத்துக்கு லேட்டஸ்டாக வருகிறேன்னு சொல்வதுதான் நிதர்சனமான உண்மை. ஏன்னா இந்த நேரத்துல தான் என்னாலேயும் மீனராசிக்காரர்களுக்கு நிறைய நல்ல பலன்களை சொல்ல முடியும். ஆகஸ்ட் மாதம் முதலில் என்னென்ன மாற்றங்கள் நிகழ இருக்கிறது அப்படின்னு பார்த்துருவோம். வருடாந்திர கிரகம் அப்படின்னு சொல்லக்கூடிய ராகு, கேது, குரு, சனி இந்த நான்கு கிரகங்களில் எந்த விதமான மாற்றமும் இல்லை. சனி பகவான் மீன ராசியில் வக்கிரமாக இருக்கிறார். வக்கிரத்தில் உக்கிரமான பார்வையாக அவர் செவ்வாயை பார்க்கிறார். புதன் என்ற கிரகம் லெவன்த் ஆகஸ்ட் வக்ர நிவர்த்தி அடைகிறார். ஆடி மாதம் முடிந்து ஆவணி மாதம் பிறக்கும் பொழுது, அதாவது பதினேழு எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, சூரியன் தனது சொந்த வீட்டில் சிம்ம ராசி மண்டலத்தில் பிரவேசிக்க இருக்கிறார். இதையும் தவிர டுவெண்ட்டி ஃபஸ்ட் ஆகஸ்ட் புதன் என்ற கிரகம் சூரியனுடன் சேர்ந்து சூரிய புத ஆதிபத்தியமாக இணைய இருக்கிறார். டுவெண்ட்டி செகண்ட் ஆகஸ்ட் சுக்கிரன் என்ற கிரகம் மிதுன ராசியில் இருந்து கடக ராசி மண்டலத்துக்கு பிரவேசிக்க இருக்கிறார். இப்போ மாதாந்திர கிரகங்கள்ல இதுதான் மாற்றங்கள். மீனராசியை பொறுத்தவரை இந்த ஆகஸ்ட் மாதத்தில் என்ன இவங்களுக்கு ஒரு முதல் குட் நியூஸ் அப்படின்னு பார்த்தோம்னா, ராசியை நோக்கி வந்து கொண்டிருக்கக்கூடிய அந்த சாட்டான் ரெட்ராகிரஷன் சனி வக்கரம்ங்கிறது ராசிக்கு எதிர்ப்புறத்தில் பயணிக்கிறார். நம்மை நோக்கி வரக்கூடிய டான் நம்மை விட்டு போகிறார். Okay, thank you, very good என்று சொல்லக்கூடிய அளவுக்கு இவர்களுக்கு ஒரு பெரிய ப்ளஸ் பாயிண்ட். இப்போ ஏற்கனவே பன்னெண்டாம் இடத்துல இருந்த சனி மட்டும்தான் நமக்கு பிரச்சனையை கொடுத்தாரா அப்படின்னா அது கிடையாது. ராசியில் இருந்த ராகுவும் நமக்கு கொடுத்தார். ராசியில இருந்த ராகு வெளியே பன்னெண்டாம் இடத்துக்கு போய்விட்டார். ராசியில ராகு வந்த போது ஏழுல கேது வந்தார். ராசியில இருக்கிற ராகு மட்டும்தான் உனக்கு ஆப்பு வைப்பாரா, நானும் வைக்கிறேன் பார் அப்படின்னு சொல்லி கேதுவும் நமக்கு நிறைய பிரச்சனைகளை கொடுத்தார். ஹெல்த், வெல்த் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், குழந்தைகள் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், படிப்பு சம்பந்தப்பட்ட விஷயங்கள், நாம் என்ன செய்கிறோம், எங்கே போகிறோம் என்று நமக்கே தெரியாமல் நாமாகவே ஒரு குழிக்குள் போய் விழுந்தது. அது என்ன பிரதர், நாமாகவே ஒரு குழிக்குள்ள போய் விழுந்தது அப்படின்னா, மீனராசிக்கு சிம்பிளே மீன் தான். இந்த மீன் வந்து தூண்டில்ல மாட்டோம், வலையில மாட்டோம். அது எந்தெந்த வலையில மாட்டுச்சுன்னா, ஃபினான்ஷியல், இவ்வளோ பணம் கொடுத்தா அவ்வளோ பணம் கொடுப்போம் அப்படிங்கிற ஒரு நிதி வலை, அதுவும் தவிர குழந்தைகளுடைய படிப்புக்கு கடன் வாங்கின கடன் வலை, நடு வயதில் இருப்பவர்களுக்கு மோக வலை, மன்மத வலை, வயதில் மூத்த நபர்கள் நான் சிட்டு போட்டு பணத்தை மாட்டிக்கிட்டேன், ஒரு பத்து கொடுத்தா பதினஞ்சு கொடுக்குறேன்னு சொன்னார், ஆசைப்பட்டு காசை விட்டேன். வயதை அனுசரித்து மனதில் உதயமாகக்கூடிய சிந்தனைகளை அனுசரித்து நிறைய கவர்மெண்ட் ஜாபுக்கு நான் போய் பணம் கட்டுறேன், வெளிநாட்டில் போய் ப வேலை பார்க்குறதுக்கு பணம் கட்டுறேன்னு சொல்லி அங்கங்கே ஒவ்வொரு விஷயத்திலும் லாக்கானார்கள். இப்போ அந்த ஒவ்வொரு பூட்டும் உடைக்கக்கூடிய காலகட்டம், திரிக்கக்கூடிய காலகட்டம். ஏன்னா இந்த பக்கம் ராகு ராசியை விட்டு கீழே இறங்கிட்டார், அந்த பக்கம் கேது ஏழாம் இடத்தை விட்டு ஆறுக்கு வந்துட்டார். ராகு பன்னெண்டாம் இடத்துல இருந்தாலும் நெகட்டிவ் தானேன்னு நீங்கள் சொல்வது எனக்கு புரிகிறது. அந்த ராகுவை குரு பார்க்கிறார். இந்த ராகுக்கு திரிகோணத்தில் குருவும் சுக்கிரனும். இப்போ ராகுங்கிற இருள் கிரகத்தை குரு பார்க்கும்போது அந்த இருள் போய் அந்த குருவுடைய ஒரு ஒளி தத்துவத்தை வாங்கி எனர்ஜெட்டிக்காக ராகு செயல்படுவார். சுக்கிரனுடைய எனர்ஜியையும் அவர் வாங்கி கொள்வார். சுக்கிரன் வந்து உங்களுக்கு இங்கே வெற்றி ஸ்தானாதிபதியாகவும் வருகிறது. இப்போ ஒன்று இவர்களுக்கு மூணு அதிபதிகளின் சேர்க்கை, ராசியாதிபதி வெற்றி ஸ்தானாதிபதியின் சேர்க்கை மூணாம் இடத்தில் அமர்ந்து இந்த ரெண்டு கிரகமும் ராகுவை ஆக்டிவேட் செய்து இந்த ரெண்டு கிரகமும் பத்தாம் இடம் சொல்லக்கூடிய தொழில் ஸ்தானத்தை பார்ப்பது, நான்காம் அதிபதி லாபத்தை பார்ப்பது, பிறகு வெற்றி ஸ்தானாதிபதி இவர்களுக்கு லாபத்தை பார்ப்பது, இவர்களுக்கு ஒன்பதாம் அதிபதி பத்தாம் வீட்டை பார்ப்பது, அதாவது புதன் மகரத்தை பார்ப்பது, சுக்கிரன் மகரத்தை பார்ப்பது, செவ்வாய் பத்தாம் இடத்தை பார்ப்பது, ராசியில் இருக்கக்கூடிய சாட்டன் அதாவது லாபாதிபதி பத்தாம் இடத்தை பார்ப்பது. இப்போ இவர்களுடைய ஜீவனஸ்தானம் லாபஸ்தானம் பலம் பெறுகிறது. மல்டி டைமென்ஷனல் ஆஸ்பெக்ஷன், பன்முக பார்வை அப்படின்னு தமிழ்ல நம்ம வந்து இந்த வார்த்தையை சொல்லலாம். இது எல்லாமே இவர்களுக்கு சுகஸ்தானத்திலிருந்து அமர்வதனால் இப்போ ராசியில் இருக்கக்கூடிய சாட்டன் வந்து இப்போ வக்கரம்ங்கிறதுனால ரொம்பவும் சுறுசுறுப்பாக பரபரப்பாக இயங்கி சாதாரண ஒரு சின்ன என்கொயரி, ஒரு மிஸ்டு காலை கூட இவர்கள் கன்வர்ஷன் செய்து ஒரு ஆர்டரை தூக்கி விடுவார்கள். க்ளோஸ் செய்து ஒரு ப்ராஃபிட்டை எடுத்து லாபத்தை வைத்து கடனை அடைத்து, அடைத்த பிறகு ஒரு ப்ராஃபிட்டை எடுத்து பாக்கெட்டில் வைத்து கொள்ளக்கூடிய அமைப்பு என்பது இவர்களுக்கு கண்டிப்பாக ஏற்படக்கூடிய காலகட்டம். ஏன்னா இவர்களுக்கு பத்தாம் இடமும் பதினொன்றாம் இடமும் பூரணமாக பல விதங்களில் பல வழிகளில் பார்வைகள் பெறுவதன் மூலம் பலம் பெறுகிறது அப்படின்னு சொல்லுவதுதான் நிதர்சனமான உண்மை. இப்போ ரொம்பவும் பசியில இருக்கக்கூடிய ஒரு நபருக்கு ஒரு நல்ல விருந்து கிடைத்தால் எவ்வாறு இருக்குமோ அதற்கு நிகரான ஒரு ராஜ போஜனம் அப்படின்னா ஒரு ராஜ விருந்து அப்படிங்கிறது மீனராசிக்காரர்களுக்கு வெகு நாட்களுக்கு பிறகு பிரபஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு பேராற்றலாக இந்த கிரக நிலைகள் என்பது கண்டிப்பாக வரும். இப்பொழுது நான் சொன்ன பலன்கள் எல்லாமே கண்டிப்பாக நடக்குங்கிறது One nought nought one percent கூட டவுட்டு கிடையாது. அவர்களுடைய கிரக நிலைகளுக்குண்டான யோக தசைகளை பொறுத்து கொஞ்சம் கூடுதலாகவும் கொஞ்சம் கம்மியாகவும் நடக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் ஐந்தாம் இடத்தில் சூரியன், சூரிய புத ஆதிபத்தியம், ஐந்தாம் இடம் குழந்தைகளை குறிக்காட்டக்கூடிய புத்திரஸ்தானம் என்பதனால் வயதை அனுசரித்து குழந்தைகளுக்கு ஒரு புத்திசாலித்தனம், ஒரு சன்மானம், அது படிப்பு சம்பந்தமாக இருந்தாலும் சரி, வேலை வாய்ப்பாக இருந்தாலும் சரி, வெளிநாட்டு தொடர்பாக இருந்தாலும் சரி, சுபகாரியங்களாக இருந்தாலும் சரி, இது எல்லா விஷயத்திலும் நடக்கும். பிறகு ஆவணி மாதத்தில் சூரியன் ஆறாம் வீட்டுக்கு வரும்பொழுது கேது என்ற கிரகம் சூரியனை நீர்த்து போக வைக்கிறார், செயலிழக்க வைக்கிறார். வைக்கட்டுமே, யாரு வேண்டான்னா சூரியன் வந்து நமக்கு கடனைத்தானே கொடுக்க போறாரு. கடனை கொடுக்கக்கூடிய ஒரு கிரகம் காலியானா நமக்கு நல்லதுதான், கடன் குறையும். இவ்வாறு தான் நான் பலனை எடுத்துக்கொள்ள வேண்டும். கெட்டவன் கெடட்டும், அந்த கெட்டவன் கெடுவதன் மூலம் எனக்கு கிட்டிடும் யோகம் ராஜயோகம்னு தான் சாஸ்திரத்துல சொல்லப்படுது. அப்போ எப்படி திருப்பி எப்படி பலனை போட்டு பார்த்தாலும் தொழில் ஸ்தானம், லாபஸ்தானம், ஜீவனம், முயற்சி ஸ்தானம், லக்னம், வாக்குஸ்தானம். வாக்குஸ்தானம் எப்படி பலம் பெறுகிறதுனா, ஏழாம் வீட்டில் இருக்கக்கூடிய செவ்வாய் எட்டாம் பார்வையாக சொந்த வீட்டை, தனம், குடும்பம், வாக்குஸ்தானத்தை பார்க்கிறது. இப்போ என்ன ஆகும்? பாக்கெட்ல கிரெடிட் கார்டு, டெபிட் கார்டு வைக்க வேணாம். ரூபா நோட்டு வைத்து கொண்டு ரொம்ப நாளுக்கு பிறகு மீனராசிக்காரர்கள் வெளியே போகக்கூடிய ஒரு அமைப்புங்கிறது ஏற்படும். எல்லாமே நல்லாதான் பிரதர் இருக்கு, கவனமா இருக்க வேண்டிய விஷயத்தை மட்டும் சொல்லுங்க பிரதர் அப்படின்னா, நாலாம் இடத்துல சுக்கிரனும் குருவும் சேர்கிறது. இது ரெண்டுமே கொழுப்பை குறி காட்டக்கூடியது. இந்த நேரத்துல தான் ஒருத்தங்க South Indian sweet, North Indian sweet, East Indian ஸ்வீட்டுன்னு விதவிதமாக இனிப்புகளை கொண்டு வந்து கொடுப்பார்கள். டேஸ்ட் மட்டும் பார்த்துக்கிறது புத்திசாலித்தனம். டேஸ்ட்டை மீறி நம்ம நிறைய சாப்பிட்டா உடம்புக்குள்ளர அது வேஸ்டாக மாறக்கூடிய காலகட்டம். அதனால கொழுப்பு சேரும். அதைத்தான் இப்படி டீசெண்டாக சொல்கிறேன். என்ன பண்ணலாம்? ஃபிட்னஸ் பண்ணலாம், வாக்கிங் பண்ணலாம், எக்ஸசைஸ் பண்ணலாம், டயட்டிங் பண்ணலாம். இதெல்லாம் பண்ணுறது புத்திசாலித்தனம். இதையும் தவிர வேறு என்ன பண்ண முடியும்? சுக்கிரன் ஐந்தாம் வீட்டுக்கு வரும் பொழுது நிறைய புதிய தொடர்புகள் ஏற்படும். சுக்கிரன் பூச நட்சத்திரத்துல வரும்பொழுது, சனியின் நட்சத்திரத்துல வரும்பொழுது, நட்சத்திராதிபதி சனி ராசியிலே இருக்கிறார். நிறைய கணவனை இழந்த, மனைவியை இழந்த ஆண்கள் பெண்கள் தொடர்பு ஏற்படும். கவனம் தேவை. தவிர்ப்பது நலம், தவிர்ப்பது கடினம். இப்போ இதுல மைனஸ்ன்னு வேற ஏதாவது தேடி எடுத்தோம்னா, ஏழாம் இடத்தில் மார்ஸ், அதாவது செவ்வாய். இந்த செவ்வாயை சனி பார்க்கிறார். அப்ப மூல நூல்கள் என்ன சொல்றாங்க? செவ்வாய் சனி பார்வை அந்த ஸ்தானத்துக்கு விபத்து ஏற்படுத்துகிறது அப்படின்னு தான் சொல்றாங்க. இங்க ஏழாம் இடம் கலத்திரம், கலத்திரம்னா மேரேஜ், மேரேஜ்னா ஹஸ்பண்டு, ஹஸ்பண்டு சஸ்பண்டு அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பை ஏற்படுத்துகிறது. சார் அதெல்லாம் எப்போவோ ஹஸ்பண்டெல்லாம் சஸ்பெண்ட் ஆயிடுச்சு சார், ஏற்கனவே மேரேஜ் லைஃப் டேமேஜ் தான் சார் அப்படின்னு நீங்க சொன்னா இது காலகட்டங்களில் கொஞ்சம் கூடுதலான பிரச்சனைகள் ஏற்படும். முடிந்தவரை நம்ம ஒரு பாசிட்டிவான ஒரு எண்டுக்கே போவோம். என்ன பண்ணலாம் அப்படின்னா, ராசியில இருக்கிற சாட்டான செவ்வாய் பார்க்கறதுனால நம்மை மீறி நாம் வெடித்து விடுவோம். என்ன பண்ணலாம்? மௌனமா இருக்கலாம். மௌனமா இருக்க முடியலையா அப்படின்னு என்ன பண்ணலாம்? பேசாம நான் பிளாஸ்டர் போட்டு ஒட்டிக்கட்டுமான்னு ஒருத்தர் கேட்கிறாரு. மௌன விரதம் அப்படின்னு சொல்லுவது புத்திசாலித்தனம். அமைதியாக இருங்கள், பொறுத்தார் பூமி ஆழ்வார். இப்பதான் நம்ம லைஃப் பார்ட்னர் நம்மகிட்ட வந்து ஏதாவது ஒண்ணு பேசுவார். பேசினா பேசிட்டு போகட்டும், பரவாயில்ல. திட்டு வாங்கினா தோஷம் தீரும்னெல்லாம் சொல்றாங்க. அந்த மாதிரி நம்ம தோஷத்தை நாம் தீர்த்து கொள்கிறோம் நினைத்து கொள்வது புத்திசாலித்தனம். இதை மட்டும் நம்ம பார்த்துக்கிட்டா போறோம். ராசிக்கு வந்து கணவனை குறிகாட்டு, இந்த பெண்களுக்கு, மீனராசி பெண்களுக்கு கணவனை குறிகாட்டக்கூடிய செவ்வாய் ஏழாம் இடத்தில் இருக்கு. இந்த செவ்வாயை இவர்களே நேரடியாக வக்கர சனியாக பார்ப்பதனால் வார்த்தைகளை மட்டும் பவ்யமாக கையாளுங்கள். முடிந்தால் யோகா, தியானம், பயிற்சி முயற்சிகள் எடுத்துக்கொள்ளுங்கள். ஏழாம் இடத்துல இருக்கக்கூடிய செவ்வாய் என்ன பண்ணுவாருன்னா, இந்த காரமான உணவு, இந்த நடு ராத்திரியில போய் சாப்பிடக்கூடிய உணவு, அன்ஹைஜீனிக் ஃபுட்டை எல்லாம் இங்கே ஏற்படுத்தி ஸ்டமக் ப்ராப்ளத்தை கொண்டு வருவார். இதை மட்டும் கவனமாக இந்த ஆர்கானிக் ஃபுட்டு, சாத்விகமான உணவுகளை எடுத்துக்கொள்வது புத்திசாலித்தனம். இதற்கு பரிகாரம் அப்படின்னு நம்ம எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா என்ன பண்ணலாம் அப்படின்னு பார்த்தோம்னா, நரசிம்மர் வழிபாடு, அதுவும் அஷ்டமி திதிகளில் பைரவர் வழிபாடு செய்வது மேலும் மேலும் நமக்கு வரக்கூடிய நிறைய டென்ஷன்ஸை குறைக்கும். மீனராசிக்காரர்கள் பௌர்ணமி திதிகளில் போய் இந்த வாராகி, துர்கா, பிரத்யங்கரா இந்த மாதிரி உக்ரமான தெய்வங்களை வழிபாடு செய்வதன் மூலம் இந்த உக்ர கிரகங்களின் வீரியத்தை வெகுவாக இவர்கள் குறைக்க முடியும். மீனராசிக்காரர்களுக்கு பித்துர்ஸ்தானாதிபதி செவ்வாய். இந்த பித்துர்ஸ்தானாதிபதி போய் கலத்திரஸ்தானத்துல உட்கார்ந்து சனியை பார்ப்பதனால் அப்பாவுக்கும் லைஃப் பார்ட்னருக்கும் பிரச்சனை வரும். இதனை பத்திரமாக பார்த்து கொள்ளுங்கள். என்ன பண்ணலான்னா, ரெண்டு பேரும் ஒரு ஒரு மாசத்துக்கு மீட் பண்ணாம இவர் இங்க பிஸியா இருக்கிறாரு, எங்க அப்பா அந்த ஊர்ல பிஸியாக இருக்கிறாருன்னு கொஞ்சம் நவத்தி வைத்து கொள்வது நாம் நம்மை பாதுகாத்து கொள்வதாக எடுத்துக்கொள்ள வேண்டும். சார் எல்லாமே நல்லா தான் சார் இருக்கு, நாங்கள் வேற என்ன சார் பண்ணணும்? இந்த பதிவை உங்களுடைய ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் செய்ய வேண்டும். அவங்க மீனராசி இல்லை சார், பரவாயில்ல, ஷேர் பண்ணுங்க. அவங்களுடைய ராசிக்கு உண்டான பதிவும் இதற்குள் இருக்கிறது.
இதனை பார்த்து அவர்கள் கண்டிப்பாக தெளிவு பெறுவார்கள் அப்படிங்கிறது தான் நிதர்சனமான உண்மை. தொடர்ந்து இணைப்பில் இருங்கள். Keep subscribed. மேலும் பல அரிய தகவல்கள் தயாராகி கொண்டிருக்கிறது. Thank you friends.